Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் குழம்பு வச்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, எல்லா வகையான டிஃபனுக்கும், முக்கியமாக ஆப்பம் இடியாப்பத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்காக ஒரு சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிய விடுங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் 2 சாப்பரில் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நல்லா நைஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த கிரேவி உங்களுக்கு திக்காக வரும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் வாங்கின சிக்கன் மசாலா பொடி தான் சேர்க்க போகிறேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேங்க. உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இல்லை நீங்கள் வெஜிடேரியன் முட்டை மட்டும்தான் சாப்பிடுவீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கறி மசாலா பொடி ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் தக்காளி பழம் நல்லா பெரிய சைஸில் இருக்கிற ஒரு தக்காளி கெட்டி பகுதியை எடுத்துட்டு மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் 2 தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ அந்த தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த சமயத்தில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நல்லா சூடாக இருக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக விட்டுட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து நீத்து போன மாதிரி ஆகிடும்.
இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயில் ஒரு 5 முந்திரி பருப்பு போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப்புக்கு நல்லா கொழகொழப்பாகவே உங்களுக்கு தெரியும் ஊற்றுறப்ப. இந்த மாதிரி பால் சேர்த்தாலும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் முந்திரி பருப்பை அரைச்சி அந்த விழுதாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது போகிறப்ப இன்னும் ரொம்ப கெட்டியாயிடும் குழம்பு. அதனால தான் நான் வந்து பாலாக சேர்த்துருக்கிறேன். பாலும் பார்த்தீங்கன்னா அரை கப்பு தாங்க சேர்க்கணும், ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இப்போ அது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். குழம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா குழ குழப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்கணும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு போட்டு பால் ஊற்றோம் இல்லையா, ஆனால் நல்லா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் முட்டையெல்லாம் உடச்சி சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒரு முட்டையாக ஒரு பவுலில் வந்து உடச்சி ஊற்றி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம டைரெக்டாக போடுறப்ப ஓடு வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த குழம்புக்கு நீங்கள் வந்து 5லேருந்து 7, 8 முட்டை வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் 5 முட்டை மட்டும் உடச்சி சேர்த்துருக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு முட்டையை இந்த மாதிரி உடச்சி போடுறது பிடிக்கலன்னா நீங்கள் வேக வச்சு கூட இதில் சேர்த்துக்கலாம். அப்பையும் கிரேவி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த முட்டையை உடச்சி ஊற்றின உடனே அந்த முட்டை கருவுக்கு மேலே நமக்கு தெரியுது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக மிளகு பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம கடைசி அதை எடுத்து சாப்பிட்றப்ப. இப்போ கலந்தெல்லாம் விடக்கூடாதுங்க, மூடி வச்சு சிம்லே ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 நிமிஷம் வெந்திருக்கு. அடுப்பு தீயை அதிகப்படுத்தாதீங்க, சில சமயம் கீழே வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ முழுக்க வந்து முட்டை வெந்திருக்காது. ஒரு ஒரு முட்டையும் லைட்டாக இந்த மாதிரி கீழே அடி பிடிக்காத மாதிரி எடுத்து விடுங்க. கிளறிலாம் விடக்கூடாதுங்க. கிளறி விட்டிங்கன்னா எல்லாம் கலந்து குழம்பும் சேர்ந்து வந்துடும், அது வந்து நல்லா இருக்காது. இப்போ 5 முட்டையும் கீழாக்கில் இந்த மாதிரி எடுத்து விட்டதுக்கு அப்புறமா திரும்பவும் மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் இருக்கிறத கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. மீடியத்துக்கும் சிம்முக்கும் நடுவில் வச்சு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடுத்த ஒரு 5 நிமிஷம் தான் வேக வச்சேன். முட்டை போட்டு ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை மட்டும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. குழம்பு பார்க்குறப்ப பாருங்கள், இந்த மாதிரி முட்டையை ஒன்று அப்படியே எடுத்து குழம்போடு எடுத்து ஊற்றணும். இது வந்து சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், எல்லா வகையான டிஃபனுக்குமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த முட்டை குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.